அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 594 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 594 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 594 இதை கால்குலேட் பண்ணோம்னா 460 350. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 350 நோட் பண்ணிக்கிறோம். 350. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் 135. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 135 பெருக்கல் 594 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 135 பெருக்கல் 594 இதை கால்குலேட் பண்ணோம்னா 801 90. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 190 நோட் பண்ணிக்கிறோம். 190. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 449. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 449 பெருக்கல் 594 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 449 பெருக்கல் 594 இதை கால்குலேட் பண்ணோம்னா 266 706. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 706 நோட் பண்ணிக்கிறோம். 706. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 574. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 574 பெருக்கல் 594 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 594 இதை கால்குலேட் பண்ணோம்னா 340 956. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 956 நோட் பண்ணிக்கிறோம். 956. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 319. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 319 பெருக்கல் 594 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 319 பெருக்கல் 594 இதை கால்குலேட் பண்ணோம்னா 189 486. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 486 நோட் பண்ணிக்கிறோம். 486. இதில் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 242. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 242 பெருக்கல் 594 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 242 பெருக்கல் 594 இதை கால்குலேட் பண்ணோம்னா 143 748. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 748 நோட் பண்ணிக்கிறோம். 748. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் 427. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 427 பெருக்கல் 594 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 594 கால்குலேட் பண்ணோம்னா 253 638. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 638 நோட் பண்ணிக்கிறோம். 638. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஆறாம் நம்பரும் மூணாம் நம்பரும் 367. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 367 பெருக்கல் 594 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 367 பெருக்கல் 594 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 217 998. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 998 நோட் பண்ணிக்கிறோம். 998. அடுத்து பார்த்தீங்கன்னா 542 பெருக்கல் 594 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
542 பெருக்கல் 594. இதை கால்குலேட் பண்ணோம்னா 321 948. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 948 நோட் பண்ணிக்கிறோம். 948. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 783. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 783 பெருக்கல் 594 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 783 பெருக்கல் 594. இதை கால்குலேட் பண்ணோம்னா 465 102. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 102 நோட் பண்ணிக்கிறோம். 102. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 244. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 244 பெருக்கல் 594 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 594. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 144 936. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 936 நோட் பண்ணிக்கிறோம். 936. அடுத்து பார்த்தீங்கன்னா 255 பெருக்கல் 594 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 594. இதை கால்குலேட் பண்ணோம்னா 151 470. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 470 நோட் பண்ணிக்கிறோம். 470. இதில் ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 987. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 987 பெருக்கல் 594 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கல் 594. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 586 278. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 278 நோட் பண்ணிக்கிறோம். 278. அடுத்து பார்த்தீங்கன்னா 035 பெருக்கல் 594 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 594. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 207 90. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 790 நோட் பண்ணிக்கிறோம். 790. அடுத்து பார்த்தீங்கன்னா 585 பெருக்கல் 594 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 585 பெருக்கல் 594. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நான் 347 490. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 490 நோட் பண்ணிக்கிறோம். 490. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பர், அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 949. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது 949 பெருக்கல் 594. இதை கால்குலேட் பண்ணோம்னா 563 706. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 706 நோட் பண்ணிக்கிறோம். 706. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 1/6/2024 நிலவரப்படி உள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 2ஆம் தேதி அக்ஷயா 654வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போல் வந்து 14 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 1ஆம் நம்பர் பி போல் வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 1ஆம் நம்பர் சி போல் வந்து 16 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் 14க்கு மேலேயே போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து 9 நாள் ஆச்சு. ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. மூணாம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ போல் வந்து 9 நாள் ஆயிடுச்சு. அதாவது இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் பி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. நாலாம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து 1 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து 19 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போல் வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் சி போல் வந்து 22 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 8 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் பி போல் வந்து 12 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஏழாம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து 17 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பி போல் வந்து 1 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போல் வந்து 18 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் 14க்கு மேலேயே போயிட்டு இருக்குது. இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து 34 நாள் ஆச்சு நண்பா. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 16 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 21 நாள் ஆச்சு. இன்னொரு 9 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போல் 9ஆம் நம்பர், பி போல் 4ஆம் நம்பர், சி போல் 9ஆம் நம்பர். பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 9 4 9 இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 585 கொடுத்துருந்தாங்க. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும். இன்றைக்கி 9ஆம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா அதாவது 1ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் இந்த 2 நம்பர் வந்து கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. பி போர்டில் பார்த்தோம்னா அதாவது 9ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. சி போர்டில் பார்த்தோம்னா 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் இல்லைன்னா 0 இந்த 3 நம்பர்லேருந்து வின்னிங் வரலாம் நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் வரலாம், இல்லைன்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம், ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா.